கொழும்பு முகத்துவாரம் பகுதியில் கூரான ஆயுதம் ஒன்றினால் தாக்கியதில் ஒருவர் காயமடைந்துள்ளார். மோட்டார் சைக்கிளை பழுது பார்ப்பதற்காக கராஜுக்கு சென்றபோது முச்சக்கர வண்டியில் அங்கு வந்த இருவர் தாக்குதலை மேற்கொண்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். சம்பவத்தில் காயமடைந்த 26 வயதான இளைஞன் கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இதனிடையே ரத்மலானை பொறுப்பனையில் கூரான ஆயுதத்தினால் தாக்கப்பட்டு ஒருவர் கொலை செய்யப்பட்டுள்ளார். குறித்த நபர் வீட்டில் உறங்கிக் கொண்டிருந்த போது இன்று அதிகாலை வீட்டிற்குள் வந்த அடையாளம் தெரியாத சந்தேக நபர்கள் கொலை செய்துவிட்டு தப்பிச் சென்றுள்ளனர். 52 வயதான ஒருவரே சம்பவத்தில் உயிரிழந்துள்ளார்.